இன்று பிறந்தநாள் காணும் சிவகங்கை மறைமாவட்டத்தின் அருட்பணியாளர் மற்றும் மாதா தொலைக்காட்சியின் சமூக ஊடகத்துறையின் பொது மேலாளராக பணிபுரியும் அருட்பணியாளர் இமானுவேல் மரியான் அவர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். பல்லாண்டு வாழ்ந்து பார்ப்போற்றும் அளவிற்கு இறையரசின் விழுமியங்களை கட்டி எழுப்பும் சிறந்த அருட்பணியாளராக பணியாற்றிட மாதா தொலைக்காட்சியின் வாழ்த்துக்களும் ஜெபங்களும்.
பெஞ்சமின் ஹெலன்ராஜ் பெஞ்சமின் இன்று தங்களது ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு திருமண நாளினை கொண்டாடுகிறார்கள். இவர்களை வாழ்த்துவோர் மகன் ஜேம்ஸ், மருமகள் ஜெரின், மகள்கள் அவிலா ஜோஸ்பின், கிறிஸ்டினா, மருமகன்கள் லூசியன் டெலமோர்டு, விஜய், பேரப்பிள்ளைகள் ஜூடி, ரஃபேல், மைக்கேல், குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். சந்தியாகோ எலிசபெத் ஷமீனா இன்று தங்களது இருபத்தி ஓராம் ஆண்டு திருமண நாளினை கொண்டாடுகிறார்கள். இவர்களை வாழ்த்துவோர் ஸ்தீனா ஒலிவியா, ஜோஷ்வா, விதின், தியா, ஆலன், குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். மாதா தொலைக்காட்சியில் பணிபுரியும் மெடோனா எழில் மேரி இன்று தனது பிறந்த நாளினை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துவோர் மாதா தொலைக்காட்சி குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். ஜாஸ்பர் ஆரோசல் ஸ்டீஃபன் இன்று தனது பிறந்த நாளினை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துவோர் தாமஸ் கிறிஸ்டோபர், ரோஸ்லின் மேரி, குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள்.